கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை.
நான் உள்ள அழைச்சு வந்தவங்கள யார் வெளியே அனுப்புனது?
இல்ல, இங்க ஒரே சலசலப்பா இருந்தது. அவங்களே எழுந்து போய் அவங்க ஜனங்க இருந்த இடத்துல உட்காந்துட்டாங்க.
மேல் ஜாதிக்காரங்களுக்கு மட்டும் பாட்டு பாடுறதுக்காக நான் இங்க வரல. சுதந்திரங்கிறது சாவி கைமாறுகிற சமாச்சாரம் இல்ல. தெருவுல இங்கிலீஷ்காரனை எதிர்த்து சுதந்திர கோஷம் போட்டுட்டு வீட்டுக்குள்ள ஸ்திரீகளை ஒதுக்கி வைக்கிறது, ஜாதியும் தீட்டும் பாக்குறதுல சுதந்திர போராட்டம். என் பாட்டை கேட்கறதுக்கு வாசக்காலுக்கு வெளியே தான் சில பேர் உட்காரணும்னா நானும் வெளியே போறேன். உங்க எல்லாரையும் விட அவங்க விடுதலை தான் எனக்கு முக்கியம். வாங்க எழுந்துருங்க.
கனேடியன் வானொலி நேயர்களுக்கு வணக்கம். கவிதாயினி அருண் ஜெயந்தி தமிழ்நாடு அவர்களின் கவிதையோடு வலம் வருகின்றேன். கவிதாயினி இந்திரா ஆனந்தன், தாயகம். சித்திரை பெண் வருகின்றாள், சித்திரை பெண் வருகின்றாள். சித்திரை பெண் புது பொலிவோடு மங்களகரமாக சர்வ அலங்காரத்தோடு பிறக்கின்றாள். சித்திரை பெண் புது பொலிவோடு மங்களகரமாக சர்வ அலங்காரத்தோடு பிறக்கின்றாள். அவளை வாழ்த்தி வரவேற்று என்றும் இன்பம் நிலைத்திருக்க இறைவனை வேண்டி இன்று புதிதாய் பிறந்தோம் என நினைத்து புது புது அலையாய் உருவெடுப்போம். அவளை வாழ்த்தி வரவேற்று இன்று இன்பம் நிலைத்திருக்க இறைவனை வேண்டி இன்று புதிதாய் பிறந்தோம் என நினைத்து புது புது அலையாய் உருவெடுப்போம். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்த புரட்சி செய்ய என்று புதிதாய் பிறந்தோம். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்த புரட்சி செய்ய என்று புதிதாய் பிறந்தோம். பெண் இனத்தை பொசுக்கும் தீமை கண்டு பொங்கி எழுந்து புரட்சி பூவாய் வெடித்து இன்று புதிதாய் பிறந்தோம். பெண்கள் இனத்தை பொசுக்கும் தீமை கண்டு பொங்கி எழுந்து புரட்சி பூவாய் வெடித்து இன்று புதிதாய் பிறந்தோம்.
வஞ்சியரை வாட்டும் வரதட்சணை கொடுமை செய்யும் பகதர்களை கூரிய வாள் கொண்டு அறுக்க என்று புதிதாய் பிறந்தோம். வஞ்சியரை வாட்டும் வரதட்சணை கொடுமை செய்யும் பதர்களை கூரிய வாள் கொண்டு அறுக்க என்று புதிதாய் பிறந்தோம். கலப்படம் செய்யும் கயவர்களின் முகத்திரை கிழிக்க என்று புதிதாய் பிறந்தோம். கலப்படம் செய்யும் கயவர்களின் முகத்திரை கிழிக்க என்று புதிதாய் பிறந்தோம். முள்ளால் முளைத்திருக்கும் மூட பழக்க வழக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க என்று புதிதாய் பிறந்தோம். முள்ளால் முளைத்திருக்கும் மூட பழக்க வழக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க என்று புதிதாய் பிறந்தோம். மனிதவள மேம்பாட்டுக்கு ஜன்னலாய் என்று புதிதாய் பிறந்தோம். மனிதவள மேம்பாட்டுக்கு ஜன்னலாய் என்று புதிதாய் பிறந்தோம். கல்வியை காசாக்கும் கயவர்களை தட்டி கேட்க என்று புதிதாய் பிறந்தோம். கல்வியை காசாக்கும் கயவர்களை தட்டி கேட்க என்று புதிதாய் பிறந்தோம். வன்முறை ஒழித்து சமாதானம் வாழ்வை புகுத்த கொட்டும் முரசாக இன்று புதிதாய் பிறந்தோம். வன்முறை ஒழித்து சமாதான வாழ்வை புகுத்த கொட்டும் முரசாக இன்று புதிதாய் பிறந்தோம். ஏழைக்கு சோறு கிடைக்க சமுதாயம் சுட்டெரிக்கும் வறுமையை சுட்டு பொசுக்கும் மின்னலாய் என்று புதிதாய் பிறந்தோம். ஏழைக்கு சோறு கிடைக்க சமுதாயத்தை சுட்டு எரிக்கும் வறுமையை சுட்டு பொசுக்கும் மின்னலாய் என்று புதிதாய் பிறந்தோம். மனித உறுப்புகளை விற்கும் புல்லர்களை அக்னி சுவாலாய சுட்டு எரிக்க என்று புதிதாய் பிறந்தோம். மனித உறுப்புகளை விற்கும் புல்லர்களை அக்னி சுவாலையாக சுட்டு எரிக்க என்று புதிதாய் பிறந்தோம். மருந்தில் கலப்படம் செய்யும் கல் நெஞ்சக்காரரை ஒழிக்க என்று புதிதாய் பிறந்தோம். மருந்தில் கலப்படம் செய்யும் கல் நெஞ்சக்காரரை ஒழிக்க என்று புதிதாய் பிறந்தோம். நேற்று விரயமானது இன்று விலை மதிப்பற்றது, நாளை நமக்குரியது என்று புரட்சி புயல் என்று புதிதாய் பிறந்தோம். நேற்று விரயமானது இன்று விலை மதிப்பற்றது, நாளை நமக்குரியது என்று புரட்சி புயலாய் இன்று புதிதாய் பிறந்தோம். நன்றி. உங்கள் இந்த விடைபெறுவது கவிதாயினி இந்திரா ஆனந்தன்.
கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை, ஏழைகள் யாரும் இல்லை, செல்வம் ஏறியோர் என்றும் இல்லை, வாழ்வுகள் தாழ்வும் இல்லை, என்றும் மாண்புடன் வாழ்வோமடா. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை, கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை.
வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர். பிள்ளைகள் பெற்றத பூனை அவை பேருக்கொரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, வெள்ளைப்பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரு தரமன்றோ. இந்த நிறம் சிறிதென்றும் இது ஏற்றம் என்றும் சொல்லலாமோ? சாதி பிரிவுகள் சொல்லி அதில் தாழ்வென்றும் மேலென்றும் கொள்வார். நீதி பிரிவுகள் செய்வார், அங்கு நித்தமும் சண்டைகள் செய்வார். சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செழித்திடும் வையம். சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செழித்திடும் வையம். ஆதரவுற்றிங்கு வாழ்வோம், தொழில் ஆயிரம் அன்புறச் செய்வோம். கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன்.
பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன்.
மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார்.
மண்ணுக்குள்ளே சில மாதர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார்.
கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ? கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ? பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமையற்றிடும் காணீர். கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை.